எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். விழாக்கள் ஆலயத்திற்கு இறைவனுக்காக எடுக்கப்படக்கூடிய விழாக்கள் ஆலயங்களில் அனைத்து இந்து சமயம் தொடர்புடைய சைவ வைணவ சக்தி முருகன் கணபதி என்று பல்வேறு வகைப்பட்ட வழிபாட்டு முறைகள் உள்ள ஆலயங்களிலே பெருவிழா எடுத்தல் இந்து சமயத்திலே எல்லா, அதாவது தென்னாட்டிலே மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் எடுக்கப்படுகிறது. இப்போ உலகம் முழுவதும் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் வாழ்வதாலும் பலர் இந்து சமயத்தை தழுவி உள்ளதாலும் உலகமெங்கும் இந்த விழாக்கள் எடுக்கப்படுகின்றன. இந்த விழாக்கள் எடுப்பதால் என்ன நன்மைகள்? இது தொன்மை காலந்தொட்டு கொண்டாடப்படுகிறதா? வேதங்களிலே, உபநிடதங்களிலே அல்லது சிவாகமங்களிலே, புராணங்களிலே இந்த செய்திகள் எல்லாம் உள்ளனவா என்றால் அவையெல்லாம் உள்ளன. அவற்றை ஓரளவு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பங்குனி உத்திர சிறப்பு. இன்றைக்கு பங்குனி உத்திர நாள் 18ஆம் தேதி மார்ச் மாதம் 2022ஆம் ஆண்டு. இன்றைக்கு பங்குனி உத்திர நாள் எங்குமே வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி ஆயில்ய நட்சத்திரத்தன்று திருவாரூர் அந்த ஆழி பெருவிழா நடக்கும். அதைத் தொடர்ந்து பங்குனி உத்திர நாள் என்று முதல் நாள் சிறப்பாக 10 மணிக்கெல்லாம் இரவு தியாகேச பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் நடந்து பங்குனி உத்திரத்தன்று விடியற்காலை 6 மணியிலிருந்து உலக மக்களுக்கெல்லாம் பெருமான் தியாகேச பெருமான் பாத தரிசனம் காட்டக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு விழாவாக அங்கே திரு ஆரூரிலே கொண்டாடப்படுகிறது. உலகில் உள்ள அனைத்து சிவத்தலங்களிலும் முருகப்பெருமான் தலங்களிலும் இது மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அதோடு திருக்கல்யாணமும் பெருமானுக்கும் பெருமாட்டிக்குமா இருக்கட்டும், முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவசேனாவுக்கும் திருக்கல்யாணம் செய்து அதனால் நிறைய புண்ணிய பேர்கள் அடைகிறார்கள், வாழ்வியல் தடைகள் நீங்க பெறுகிறார்கள், திருமண தடைகள் எல்லாம் நீங்க பெறுகிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட விழாக்களில் நாம் உடைய பங்களிப்பு நாம் போய் சேர்ந்து கண்டு கழிக்கலாம். பொருள் கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் அவசியமில்லை. பொருள் உள்ளவர்கள் ஒவ்வொரு பொருளை வாங்கி கொடுத்து ஆங்காங்கே கிராமப்புறமாக இருந்தாலும் அந்த விழாக்களை நாம போய் நம்ம எவராவது தேடி வர வேண்டும் என்று எல்லாம் எண்ணாமல், என்ன நமது பிள்ளைக்கு நமது பெண்ணுக்கு எடுக்கக்கூடிய விழா போல் அப்படிப்பட்ட உணர்வோடு அங்கே என்ன தேவையோ, பூ தேவையா இல்லை பழம் தேவையா, வேறு என்ன செலவினங்களுக்கு பொருள் தேவைப்படுகிறதோ அதிலெல்லாம் இயன்ற அளவு பங்களிப்பெடுத்து அந்த விழாவை முழுவதுமாக எடுத்து கொண்டாட வேண்டும். ஒரு விழாவில் சுவாமி புறப்படும் பொழுது முன்பெல்லாம் பார்த்தோமானால் சிவாச்சாரியார் இருப்பார், வண்டி ஓட்டுபவர் இருப்பார், ஒருவர் தீப்பந்தம் வைத்திருப்பார், ஆலயத்தை சார்ந்த 2-3 ஆட்கள் இருப்பார்கள், ஓரிரு பெரியவர்கள் இருப்பார்கள். இப்படி வீதி உலா வரக்கூடிய காட்சியை நாம் சில காலமாக கண்டோம். இன்றைக்கு கிராமமாகட்டும் நகரமாகட்டும் இறைவனை புறப்பாடு செய்யும் போது பெருந்திரளாக மக்கள் கூடி அந்த விழாவை நிகழ்த்துகிறார்கள். இறைவனை அங்கே புறப்பாடு செய்த அந்த ஆலயத்திலிருந்து மீளவும் இறைவன் அங்கே சேர்ப்பிக்க வந்து மீளவும் அங்கே வீதி உலா வந்து நிறைவடைந்து எழுந்தருளும் வரை யாவர் அவர் கூட இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் 5000 ஆண்டுகள் சொர்க்க போகங்களை அனுபவிப்பார் என்று நான் புராணங்களெல்லாம் படித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட புண்ணிய விளைவுகள்லாம் வர வேண்டும். நாம் சிந்திக்க வேண்டும், ஏன் சொர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது, அங்கே தேவலோகம் என்று இருக்கிறது, அங்கே தேவர்கள்லாம் போகத்தை எல்லாம் அழித்து கொண்டு அனுபவித்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களும் நம்மை போல் உயிர்தானே என்று சிந்தித்தால் கோடானு கோடி தேவர்கள், கோடானு கோடி தேவ உலகங்கள், மகிழ்வை அளிக்கக்கூடிய உலகங்கள் எல்லாம் இருக்கின்றன. நாம் பூலோகத்தில் இருக்கிறதெல்லாம் சிந்தித்து பார்த்தாலே இப்படிப்பட்டவர்கள் தான் அங்கே போய் சேர்ந்து இருப்பார்கள் என்பதை நாம் அனுமானிக்க முடியும். இப்பொழுது பங்குனி உத்திர அந்த நாளோட சிறப்பை நாம் வந்து பார்க்க வேண்டும். 27 நட்சத்திரங்களில் உத்திர நட்சத்திரம் 12வது நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால தான் பன்னிருகை வேலப்பருக்கு அந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது கூட வள்ளி தேவானை திருமணங்கள் எல்லாம் அந்த பங்குனி உத்திர நாளில் நடந்ததாக ஒரு வழி வழியாக கருதி அந்த விழாவின் பொழுது அங்கே வள்ளி திருமணம், அதாவது தேவானை வள்ளி தேவானையோட அந்த திருமண நிகழ்வை எல்லாம் நிகழ்த்தி மக்களாக மகிழ்கிறார்கள். சிவபெருமான் வீட்டிருக்கக்கூடிய பல திருத்தலங்களிலே பங்குனி உத்திர நாள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நமது சொன்னது போல் வந்து நமது திரு ஆரூரிலே இன்றைக்கு காலை 6 மணியிலிருந்து பாத தரிசனம். ஏன்னா பாத தரிசனம்னா நாம் எதை அடைய வேண்டுமோ அந்த அடைய வேண்டிய திருப்பாதத்தை நமக்கு பெருமான் அங்கே ஆரூர் பெருமான் தேகேச பெருமான் வணங்குவோருக்கு எளிமையாக அருளை வழங்கக்கூடிய பெருமான் அதை அங்கே காட்டி அருள்கிறார். இந்த விழாக்களை எல்லாம் நம்ம வந்து கண்டு களிப்பதால் என்ன பயன்னா, நிறைய இல்லற தடைகள் நீங்கும், திருமண தடைகள்லாம் நீங்கும். இதையெல்லாம் வந்து அனுபவபூர்வமாக வந்து பலர் பார்க்கலாம், பலர் சொல்லவும் கேட்டிருக்கிறேன்.
இப்பொழுது இன்னைக்கு பாத தரிசனத்திற்கு தேவாசிரிய மண்டபத்தில் அங்கே எழுந்தருளியிருப்பார். இந்த பங்குனி உத்திர நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுனா, தொன்மை காலம் தொட்டு கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறது. அதை வந்து என்ன செய்கிறார்கள்னா, சோழ மன்னன் அப்பொழுது நமிநந்தி அடிகள் காலத்திலே வாழ்ந்த சோழ மன்னன் என்பான். இவரெல்லாம் ஞான சம்பந்த பெருமானுக்கு முற்பட்ட காலத்தவர். அது காலமெல்லாம் அறுதியிட முடியாது. அங்கே திரு ஆரூரிலே வந்து அவர் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஆண்ட சோழ மன்னன் நாள் விழா, சிறப்பு விழாக்கள், பெருவிழாக்களுக்கெல்லாம் நிபந்தங்கள் எல்லாம் அளித்து சென்று இருந்தான். அங்கே தியாகேச பெருமானை வேண்டி, திருமூலட்டானரை வேண்டி நமிநந்தி அடிகள் அந்த விழாவை வந்து நிலைப்படுத்திய, அதாவது தேர் திருவிழாவையும் அந்த பங்குனி ஆயில்யத்திலே வீதி விடங்கராக உலா வருகிறாரே அந்த தேர் திருவிழாவையும் பங்குனி உத்திர நாள் பெருவிழாவையும் நிலைப்படுத்தி அவர்தான் அதை நிலைப்படுத்தினார். தொடர்ந்து காலகாலமாக நடந்து வர என்று சேக்கிழார் பெருமானால் ஒரு பாடலிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வென்றி விடையார் மதிச்சடையார், வெற்றி கொள்ளக்கூடிய விடையிலே விடை வாகனமாக கொண்ட மதியை சூடியிருக்கக்கூடிய சடையார் வீதி விடங்க பெருமாள் தான். வீதி விடங்கர், வீதி உலா வந்து பக்தர்களுக்கெல்லாம் காட்சியளிக்கிறார் இல்லையா ஆழித்தேரில், அவர்தான். என்றும் திருவாரூர் ஆளும் இயல்பின் முறைமை, எப்பொழுதுமே திருவாரூரிலே வந்து ஆண்டு கொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த முறைமை திருவிளையாட்டு ஒன்றும் செயலும், அந்த திருவிளையாட்டை தொடர்ந்து செய்ய வேண்டும், ஒன்றி செய்ய வேண்டும் என்ற அந்த விழா எடுத்தலும் அதையும் பங்குனி உத்திரமாம் திருநாள் உயர் சிறப்பும், அந்த உயர்ந்த சிறப்புடைய பங்குனி உத்திர நாள் அன்றைக்கே அங்கே பெருமானுக்கு எடுக்கக்கூடிய விழாவையும் நின்று விண்ணப்பம் செய்து, இறைவனோட வந்து விண்ணப்பம் செய்து அது எப்பொழுதுமே நிலைபட பெற வேண்டும் என்று நிலைப்படுத்தினார். நின்று விண்ணப்பம் செய்து அருளும் நிலை பெற்றார், பெருமானுடைய அருளை பெற்றார் என்று சொல்லி இங்கே சேக்கிழார் பெருமான் நமிநந்தி அடிகள் வரலாற்றில் எழுதியிருக்கிறார். இதையே வந்து அப்பர் பெருமான் ஆராய்ந்து நான்காவது திருப்பதிகம் நான்காவது திருமுறை 102வது திருப்பதிகத்திலே இரண்டாவது பாடல். இதெல்லாம் நான் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆராய்ந்து அடித்தொண்டர் ஆணிப்பொன் ஆரூர் அகத்து அடுக்கி, அந்த அடித்தொண்டர்கள்லாம் வருகிறார்கள் இல்லையா, அந்த ஆரூர் அகத்தை பெருமானை அகத்தில் அடுக்கிய ஆணி போன்ற நமிநந்தி அடிகள் பாரூர் பரிபத்தம்னா பல ஊர்களிலே இருந்து வரக்கூடிய மக்கள் அடியார்கள் எல்லாம் பயன்பெறும் வண்ணம் பாரூர் பரிப்பத்தம் பங்குனி உத்திரநாள் பார்ப்படத்தான், பங்குனி உத்திரநாள் விழாவை எப்பொழுதும் நிலையாக அங்கே இருக்கும்படி நிலையாக்கினார் என்று சொல்லி நாரூர் நறுமலர்நாதன் அடித்தொண்டன், அந்த மனம் வீசக்கூடிய நறுமலர்களை எல்லாம் சூடக்கூடிய தலைவனுடைய அடித்தொண்டனாகிய நமிநந்தி அடிகள் நீரால் திருவிளக்கிட்டமை நீள்நாடு அறியுமன்றே என்று சொல்லி இந்த உலகத்தவர்கள் அங்கே அவர் வந்து ஆரூரிலே அறநெறியிலே நீரால் விளக்கிட்டாரே, அது இந்த உலகமெல்லாம் அறியும் என்று சொல்லி அந்த அற்புத நிகழ்வையும் கோவை செய்து இங்கே பங்குனி உத்திரனாலே அவர் எப்படி கொண்டாடினார் என்று சொல்லி அப்பர் பெருமான் அங்கே குறித்திருப்பதை நாம் வந்து பார்க்கிறோம். இன்னொரு அந்த திரு ஒற்றியூரில் பார்த்தீங்கன்னா இந்த விழா எங்கேயும் கொண்டாடப்பட்டது, பல திருத்தலங்களெல்லாம் கொண்டாடப்பட்டு வருகிறது சிவாலயங்களில் தொன்மை காலம் தொட்டு என்பதற்கு திருவொற்றியூரில் திருத்தாண்டகத்தில் 45வது திருத்தாண்டகத்தில் 5வது பாடல், மத்தமா கலியானை உருவை பொறுத்து வானகத்தார் தானகத்தார் ஆகி நின்று, எல்லாமே அவராகவே நின்று பித்தர் போல் அங்கு ஒரு பெருமை பேசி பேதையரை அச்சுறுத்தி பெயரைக் கண்டு, அந்த பெருமான் அப்படிலாம் செய்யக்கூடியவர். பக்தர்கள் தான் பலர் உடனே கூடி பாடி, பக்தர்கள்லாம் உடனே அவரை பார்த்து விட்டு பாடி கூடி பயின்று இருக்கும் ஊர் ஏதோ பணியீர் என்ன, தாங்கள் எங்கே தான் இருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்று அவரிடம் வினவ, ஒத்தமைந்த உத்தர நாள் தீர்த்தமாக ஒளி திகழும் ஒற்றியூர் என்கிறாரே. பங்குனி உத்தர நாளில் நம்ம ஒற்றியூரில் வந்து பார்க்கலாம். ஒத்தமைந்த உத்தர நாள் தீர்த்தமாக, அங்கே தீர்த்தவாரி எல்லாம் செய்வேன் என்று சொல்லி கடலில் தீர்த்தம் கொடுக்கக்கூடிய விழா நடக்கும் என்று நினைக்கிறேன். ஒளி திகழும் ஒற்றியூர் என்கிறாரே, ஒளி வீசக்கூடிய அந்த ஒற்றியூரிலே நான் இருக்கிறேன் என்கிறாரே என்று சொல்லி இந்த 6வது திருமுறையில் 45வது பதிகம் 5வது பாடல். இதெல்லாம் அன்பர்கள்லாம் குறித்து பிறருக்கு சொல்வதற்காக நாம் வந்து பொதுவாக குறித்து வைத்திருக்க வேண்டும். திரு ஆலவாய் உடையார் புராணம் என்று இருக்கிறது இல்லையா, திருவிளையாடல் புராணம், கடம்பவன புராணம் என்று ஒன்று இருக்கிறது. திருவிளையாடல் புராணம் வந்து நம்ம பரஞ்சோதி முனிவர் வரைந்தது, அது ஒன்று இருக்கிறது. அப்புறம் திரு ஆலவாய் உடையார் புராணம் என்று ஒன்று இருக்கிறது. அதில் பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண வைபவம் நடந்ததை பதிவு செய்திருக்கிறது. அங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் அடிக்கடி நான் வந்து இப்பொழுதெல்லாம் தொலைக்காட்சியில், தொலைவில் உள்ளவர்கள்லாம் தொலைக்காட்சியிலே பார்த்து மகிழ்கிறோம் அல்லவா, அது வந்து பங்குனி உத்திர நாளில் நடந்ததாக அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிவமுக மகாபுராணத்தில் சிவமகாபுராணம் என்று நமக்கு ஒரு புராணம் இருக்குது. நம்ம வந்து வழக்கன் கந்த புராணம், கந்த புராணத்தை போல சிவபரத்துவத்தை வந்து நுண்மையாக உணர்த்தி உயிரை எளிதாக இறைவனை நோக்கி ஏற்றக்கூடிய ஒரு சிவஞானத்தை உணர்த்தக்கூடிய புராணமே கிடையாது என்று சொல்லலாம். அதை வந்து வழக்கண்ணாகவும் இது நெற்றிக்கண்ணாகவும், பெரிய புராணத்தை வழக்கண்ணாகவும், திருவிளையாடல் புராணத்தை இடக்கண்ணாகவும் வந்து அப்படி சொல்வார்கள். அங்கே திரு ஆலவாய் உடையார் புராணத்தில் பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்று மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் நடந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல் சிவ மகாபுராணம் என்று இருக்கிறது. இந்த புராணங்கள் இல்லாமல் சிவபெருமானுடைய புராணங்கள் 18 புராணங்கள் இருக்கு இல்லையா, அதில் 10 சிவபுராணம், சிவமகாபுராணம். அதில் வந்து மாத பூஜா விதிகள் என்ற தலைப்பில் உபமன்யு முனிவர் கிருஷ்ணனுக்கு வந்து உபதேசிக்கிறார். இந்த ஒவ்வொரு மாதமும் சிவபெருமானுக்கு எடுக்கக்கூடிய விழாக்களை எல்லாம் வந்து அந்த நட்சத்திரங்களை எல்லாம் உபதேசித்து வரும் பொழுது இந்த பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்தில் சிவபெருமானுக்கு விழா எடுக்க வேண்டும் என்று உபதேசம் செய்கிறார். யார் செய்கிறார்? பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் இந்த பிரான்னா இறைவனால் வந்து பார்க்கடலை இந்த குழந்தையாக இருக்கும் பொழுது உபமன்யுவர் வந்து பாலுக்கு அழ பார்க்கடலே கொடுத்தார்கள, அப்படி சிறப்பு பெற்ற உபமன்யு முனிவர் கிருஷ்ண பெருமானுக்கு தீட்சை அளித்தவர். அவர் வந்து அவருக்கு உபதேசிக்கிறாரு, பங்குனி உத்திரத்து அன்று பெருவிழா எடுக்க வேண்டும் பெருமானுக்கு என்றால் இதை விட நம்ம வந்து என்ன நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கோம். மலையரசன் இப்பொழுது வந்து மலையத்துவசன் மகளை பார்வதி தேவியை வந்து இறைவன் அங்கே திருமணம் செய்து கொள்ளுகிறார் அல்லவா. அவன் போய் அந்த திருமணமெல்லாம் நிறைவு முடிவு செய்த பிறகு முறையாக அழைக்க வேண்டும் அல்லவா மாப்பிள்ளையை. அன்றைக்கு என்று அன்றைக்கு என்ன செய்யறான், நமக்கு கந்த புராணத்தில் அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதில் அப்படின்னா வரைபுனை படலங்கிறதுல 35வது பாடலில் வரைபுனை படலத்தில் உற்பத்தி காண்டத்தில் வரைபுனை படலத்தில் 35வது பாடலில் ஆதியில் உலகமெல்லாம் அழித்திடும் அன்னை தன்னை காதலின் வதுவை செய்ய கருதினேன். ஆதியில் உலகத்தையெல்லாம் வந்து பிறப்பித்தாலே அன்னை, அவளை வந்து நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கருதினையே என்று சொல்லி மலையத்துவச மன்னன் பெருமானிடம் போய் சொல்கிறார். அவர்கிட்ட வளர்றா மகளா. ஆதியில் உலகமெல்லாம் அழித்திடும் அன்னை தன்னை காதலின் வதுவைன்னா திருமணம் செய்ய கருதினை. கணித நூலோர் ஓது பங்குனியின் திங்கள் உத்தரம் இன்றையாகும். கணித நூலார்கள் என்று அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பங்குனி உத்திர நாள் இன்றைக்கு தான் ஆகும், அவ்வளவு மங்கள நாள் என்று சொல்லி ஆகும். ஈது நாள் முகூர்த்தம் எந்தாய் இமயமேல் வருதி என்றான். இந்த பங்குனி உத்திர நாளில் தான் நல்ல முகூர்த்தம் இருக்கிறது பெருமானே. ஆதி நூல் சோதிடத்தில் வள்ளுவர்கள், ஏன்னா சிவபெருமானே இயற்றியது தான் சோதிட நூல் இல்லையா, 6 அங்கங்களில் ஒன்று இல்லையா. அது சொல்கிறாரு. இந்த சோதிட நூலார் என்ன சொல்லியிருக்காங்க, பங்குனி உத்திர நாள் இன்றைக்கு மங்கள நாள் என்று சொல்லியிருக்காங்க. இது நல்ல முகூர்த்தம். பெருமானே தாங்கள் கைலையிலிருந்து இமயமலைக்கு அந்த உலகத்தை எல்லாம் ஈன்ற அன்னையை மணந்து கொள்ள வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அது வந்து 35வது பாடலாக வரைபுனை படலம் என்ற படலத்திலே அமையப்பட்டிருக்கிறது. அதனால் இது எப்படிப்பட்ட சிறப்பு, அன்றைக்கு தான் அந்த பங்குனி உத்திர நாளில் தான் அம்பிகைக்கும் சுவாமிக்கும் திருமணம் நடந்தது என்பதை நான் வந்து சொல்ல வேண்டும். அதுபோல் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா திருமணங்களும் பங்குனி உத்திர நாளில் உலகெங்கும் நிகழ்ந்ததாக வந்து ஒரு கருத்தோடு தொன்மை காலந்தொட்டு உலகம் எங்கும் உள்ள முருகப்பெருமான் திருத்தலங்களிலே கொண்டாடப்படுகிறது. இதை விட ஒரு உச்சமான ஒரு செய்தி என்ன என்றால், அங்கே வந்து எலும்பும் சாம்பலுமாக அங்கே பூம்பாவை இருக்கிறார் அல்லவா, மயிலாப்பூர், திரு மயிலாப்பூரிலே அந்த வரலாறு பலருக்கும் தெரிந்திருக்கும். நான் முழு வரலாறை சொல்லவில்லை. திருவொற்றியூரிலிருந்து அங்கே திருமயிலாப்பூர் என்ற அந்த திருத்தலத்தை நோக்கி ஞானசம்பந்தர் பயணிக்கும் பொழுது அதை அறிந்து அவர் இந்த பூம்பாவையின் தந்தை சிவனேசர் என்பார் எதிர்கொண்டழைத்து ஆலயத்தை அவர் வந்து வழிபட்டு வெளியில் வந்தவுடன் இந்த செய்தியை கேள்விப்பட்டிருப்பார். பூம்பாவையும் தன்னுடைய சொத்துக்களையும் தன்னையும் ஞானசம்பந்தருக்கே அடிமை என்று ஒப்படைத்தவர். அப்படிப்பட்ட பெருமை மிக்கவர். அந்த பெண்ணை வந்து ஒரு நாகம் தீண்டி அவள் இறந்தவுடன் அவர் ஒரு எலும்பையும் சாம்பலையும் மட்குடத்திலே எடுத்து வைத்திருக்கிறார்கள். இது ஞானசம்பந்தருடைய உடைமை, நான் என்ன செய்வது என்று சொல்லி பூஜைகள் நிகழ்ந்து வருகின்றன என்பதை அவர் அறிந்து கொண்டு அந்த ஆலயத்திற்கு வெளியே வந்து அந்த மட்குடத்தை எடுத்து வருமாறு பணிக்கிறார். எல்லோரும் அதை எடுத்து வைக்கிறார்கள். உலகோர் அறிய பிற சமயத்தவர்களும் புறப்புற சமயத்தார்களும் அறிய அங்கே மட்டிட்ட புண்ணியம் காணல் மடமையிலே என்று எடுத்து ஒரு திருப்பதிகம் பாடி ஒவ்வொரு மாதமும் அங்கே நடந்த விழா சிறப்புகளை எல்லாம் சொல்லி ஒவ்வொரு மாதமும் இந்தந்த நட்சத்திரங்களிலே நடந்த அந்த விழா சிறப்புகளை எல்லாம் வந்து எடுத்து சொல்லி இதை வந்து காணாதே போதியோ பூம்பாவாய் என்று சொல்லி எலும்பும் சாம்பலுமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்தூல பொருளில் அந்த சூக்ஷ்மமாக புரியட்ட காயத்திலே நிற்கக்கூடிய சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் மனம் புத்தி அகங்காரம் என்று சூக்ஷ்ம உடலாக இருக்கக்கூடிய அந்த பூம்பாவையை அழைத்து போதியோ பூம்பாவை போதியோ பூம்பாவை என்று சொல்லி அவளுடைய உயிரறிவிலே இருந்த முன்னை விழாக்களை எல்லாம் தந்தை மாதா மாதம் எடுக்க அதையெல்லாம் கண்டு கழித்திருந்தாலே அந்த சிந்தையை எழுப்பி அந்த உயிரறிவை தூண்டி அந்த உயிரை எலும்பும் சாம்பலுமாக இருக்கக்கூடிய குளத்தில் புகை செய்து அதை பாட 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 சிவபெருமான் திருவருளால் ஒவ்வொரு பாடலுக்கும் அந்த உறுப்புகள் எல்லாம் வளர்ந்து அவர் பூம்பாவையாக வெளியே வருகிறார் அல்லவா. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பங்குனி உத்திர நாளில் ஏழாவது பாடலில் பாடியிருக்கார். மலிவிழா மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலிச்சிரம் அணிந்தான். மலிவிழான்னா விழா மலிந்திருக்கிறது. மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலிச்சரம் அமர்ந்தான். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் கலிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். இப்படி வந்து இந்த பங்குனி உத்திர நாளில் எல்லா பலிகளையும் வந்து செய்து அற்புதமாக எல்லாம் ஆர்த்து எழுந்து இசை முழங்க ஒளி விழாங்கிறாரு. ஒளி சப்தம் ஒளித்து எல்லோரும் ஆர்த்து எழுந்து கொண்டாடக்கூடிய பங்குனி உத்திர நாள் பெரு விழாவை பெருமானுக்கும் பெருமாட்டிக்கும் எடுப்போமே, உன்னுடைய தந்தையார் எடுப்பாரே, அதையெல்லாம் நீ உன் தோழியரோடு கண்டு களித்திருந்தாயே, அதை காணாதே எங்களை எல்லாம் விட்டு போதியோ பூம்பாவைன்னா அன்ன திரு மெய்த்திரு வாக்கு என்று சேக்கிழார் சொல்வார். அது போதியோ பூம்பாவை என்பது ஒரு மெய்த்திருவாக்கு, அவளை மீளவும் இங்கே வரச் செய்கிறது. அது திரும்பவும் தன்னை உருவம் எடுக்க வைக்கிறது. அந்த மந்திர ஆற்றல் அந்த திருப்பதிகத்துக்கு அந்த மயிலாப்பூர் அங்கே ஈசனுடைய திருவருளை வந்து வேண்டி ஞானசம்பந்த பெருமான் அதை அவளை வந்து பெண்ணாக உருவாக்குகிறார். அப்படி வந்து நோக்கி உருவாக்குகிறார். இதுதான் சேக்கிழார் பெருமான் சொல்வார். மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமே அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர்தம் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகை என்று உரைத்தார். இந்த எலும்பும் சாம்பலுமாக அந்த மட்குடத்திலே இருந்த அந்த குடத்தை நோக்கி பூம்பாவை என்ற பெண் அங்கே அருவமாக புரியட்ட காயத்தில் இருக்கிறார்களே, அவளை வந்து விழித்து இரண்டு செய்திகளை சொல்லுகிறார். இந்த மண்ணிலே ஊனடுனால உடம்பை எடுத்த பிறவி எடுத்தவன் அவன் பெறக்கூடிய உயர்ந்த பயன் என்ன என்றால் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமே அமுது செய்வித்தல். பெருமானுடைய அடியார்களுக்கு திருவமுது முறையாக அழைத்து வணங்கி அந்த விதியின் முறைப்படி அவர்களை பசி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு திருவமுது அளிக்க வேண்டும். ஒன்று, கண்ணினால் அவர்தம் நல்விழா பொலிவு கொண்டு ஆறுதல். இறைவனுக்காக எடுக்கக்கூடிய அந்த விழாக்களை எல்லாம், அந்த சிறப்புகளை எல்லாம், அந்த அலங்காரங்களை எல்லாம் எல்லோரோடும் கூடி அதை வந்து கழித்து கண்ணினால் அந்த விழாவை கழித்து உள்ளத்தில் கண்ணினால் கண்டு உள்ளத்தில் சிந்தையில் ஏற்றக்கூடிய நிலை இருக்கு இல்லையா, அந்த கண்ணினால் அவர்தம் நல்விழா பொலிவு கொண்டு ஆறுதல்னா களிப்புறுதல், மகிழ்ச்சி உறுதல். அந்த உயிரறிவில் போய் பெருமானுக்கு இப்படிப்பட்டு எப்படி நான் என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் நடந்தால் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவேனோ, என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் நடந்தால் நான் எப்படி மகிழ்ச்சி அடைவேனோ, அப்படி அந்த இறைவனுக்கும் இறைவியாருக்கும் எடுக்கக்கூடிய திருமணத்தை வந்து அப்படியே பாவித்து அதை வந்து கண்டு களித்தால் இதுதான் உண்மைனா, இதுதான் மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன்னா. நீ இந்த ரெண்டையுமே செய்தியே என்றால் உனக்கு வந்து வாழ்வியல் துன்பங்கள் எதுவுமே வராது. இறைவனை சிவபெருமான் தான் நமக்கு நல்வினையும் தீவினையும் ஊட்டி ஆயுளை நிர்ணயித்து பூமியில் இன்ப துன்பத்தை அடைந்து இந்த உயிர் பண்பட அடையட்டும், நற்பண்புகளை அடையட்டும், தீங்குகள் நீக்கட்டும், ஆணவம் வெளியேட்டும் என்று அனுப்பி செயல்படுத்துகிறார். நீ இறைவனையே நோக்கி நீ பயணிக்க ஆரம்பித்து விட்டு இறைவனோட தொடர்பு படுத்தி தோன்றா துணையாக இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்று சொல்லி நமது இல்லத்திற்கு எப்படி கடமை ஆற்றுகிறோமோ அங்கே எழுந்தருள் இருக்கிற இறைவனுடைய ஆலயத்தில் எழுந்தருளக்கூடிய இறைவனுக்கும் அந்த கடமைகளை எல்லாம் மாற்றி இப்படிப்பட்ட விழாக்களை எல்லாம் சிறப்பாக கொண்டாடி அதில் வந்து பங்கெடுத்து கொண்டால் உன்னுடைய தீய விதிகள் அங்கே வந்து செயல்படாது, தடைகள் எல்லாம் நீங்கும். ஒரு அற்புத நிகழ்வாக அந்த எலும்பும் சாம்பலுமாக யாராலையும் முடியாது. எலும்பும் சாம்பலுமாக இருந்த ஒரு மட்குடத்தில் இருந்தவளை ஒரு பெண்ணாக, ஒரு 12 வயது மங்கையாக வந்து வெளிக்கொணரக்கூடிய சக்தி இந்த திருமுறை பாடல்களுக்கும் அந்த திருமுறை பாடல்களில் வந்து கொண்ட கருத்தாக இறைவனுக்கு விழாக்கள்லாம் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதை உள்ளடக்கிய அந்த ஒரு பாடல் என்றும் பொழுது, இதை விட வந்து விழாக்களோட சிறப்புகளையும் பெருமானுக்கு எடுக்கக்கூடிய விழாக்கள் சிறப்புகளையும் அதில் பங்கேற்பதால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளையும் நாம் வந்து எடுத்து விளக்க முடியாது. மீண்டும் அந்த பாடலை சொல்கிறேன். அதாவது இரண்டாவது திருமுறை 47வது திருப்பதிகம் மட்டிட்ட புண்ணியம் காணல் என்று எடுத்து தொடங்கிய பாடல். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலிச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவா. இந்த பங்குனி உத்திரநாளில் பெருமானுக்கு எடுக்கக்கூடிய இந்த ஒளித்து ஆர்த்து இசைத்து கொண்டாடக்கூடிய உணர்ச்சியோடு கொண்டாடக்கூடிய அந்த விழாவை காணாதே போதியோ பூம்பாவாய் என்று சொல்லி விழிக்கிறார் என்றால், இதற்கு மேல் நம்ம வந்து இந்த விழா சிறப்பை நான் வந்து சொல்லவே முடியாது. ஆகையால் வந்து ஒரு இடத்துல என்ன சொல்கிறார் பெருமானா, அந்த மலையரசன் மகளோட அங்கே பார்வதி தேவியோட திருமணம் நடக்கும் பொழுது நந்தி தேவரை கூப்பிட்டு திருமால் பிரம்மன் இந்திராதி தேவர்கள் உட்பட அனைவரையும் நீ வந்து அங்கே திருமணத்திற்கு வர வேண்டும் என்று சொல். அப்படி என் திருமணம் அனைத்தும் திருமணத்துக்கு வராதவர்கள் எனது அன்பிற்கு உரியார் அல்ல என்ற செய்தியையும் சொல்லிவா என்று சொன்னால் அதில் என்ன பொருள் என்றால், இந்த உயிர்களெல்லாம் இந்த விழாக்களை வந்து கண்டு அதில் பங்கேற்று அவர்களுடைய தீவினையெல்லாம் நீங்க பெற வேண்டும் என்று திருவுளம் அன்றி வேறு என்ன என்று நாம் சிந்தித்து, அது சிவமகாபுராணத்திலே மிக தெளிவாக குறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கு எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.